அதிகாரத்துக்கு வருவாரு.
இல்ல, இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப
நீங்கள் கேள்வி கேட்குற நீங்கள்லாம் எனக்கு வாக்கு செலுத்திட்டீங்கன்னா நான் வந்துடுவேன்.
நான் 2021
அதிகாரத்துக்கே சார், seeman சார், அதிகாரத்துக்கே நான் வரமாட்டேன், என்னுடைய கொள்கையில நான் உறுதிப்பட இருப்பேன் அப்படின்னா வருங்கால கட்டங்கள்ல seeman சார் மட்டும்தானே இங்க இருப்பாருங்கிற ஒரு பயம் இருக்கு.
நீங்கள் என்ன ஒரு கேள்வி அவருக்கு, அதிகாரத்துக்கே நான் வரமாட்டேன்
கொள்கையில உறுதியா இருப்பேன்னா seeman சார் மட்டும்தானே இங்க இருக்க முடியும்.
அப்படிலாம்
பின்னால இருக்கவங்க எதிர்பார்ப்புகளோட தானே சார் இருப்பாங்க. எதிர்பார்ப்புகள் தானே சார் அரசியல்.
என்னையெல்லாம் எதிர்பார்ப்பு இங்க பாருங்க, அதிகாரத்துக்கு வரணும். அதிகாரத்துக்கு வர்றதுக்காக தான் இவ்வளவு வேலை செய்கிறேன் நான். உங்களுக்கு புரியும். ஏன்னா அதிகாரம் மிக வலிமையானதுன்னு அண்ணல் அம்பேத்கர் கோட்பாட்டை எடுத்துக்கிட்டவங்க நாங்கள். இப்போ இதில் என்னன்னா, எந்த வழியில் வருவதுன்னு இருக்கு. இப்போ திமுகவோட அதிமுகவோட இந்த ரெண்டு கட்சிகள் தான் இங்கே இருக்குது, மாறி மாறி அதிகாரத்தில். இதில் எந்த வழியில் நான் வரணும்? நான் இப்படி போய் முதல்ல உங்கள் எல்லாத்தையும் கேட்குறேன், நான் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட தனிச்சு நின்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்திருக்கேனா இல்லையா? இது வரைக்கும் தமிழக அரசியல் வரலாற்று நடந்திருக்கா? திராவிடம் பேசாமல் பெரியாரை பேசாமல் இங்கே ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் நான் ரெண்டையும் பேசாமல் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்திருக்கேன். ஒரு எளிய மகன் ஐயா விஜயகாந்த் வந்திருக்காருன்னா அவர் புகழ்பெற்ற திரைக்கலைஞர், அவருக்கு நாடெங்கிலும் ரசிகர்கள் குவிந்து கிடந்தாங்க. அவர் படக்குன்னு தொண்டர்களாக்கி வந்துட்டார். எனக்கு நாம் ரசிகர்கள் எனக்கு யாருமே கிடையாது. ஒரு மகனாக வந்து வந்து கத்தி கத்தி இந்த 8 ஆண்டு கால அரசியல் 8 ஆண்டு ஆயிடுச்சு சேர்த்து எனக்கு ஒரு சின்னமாக இல்லை. ஒரு நேரம் ஒன்று கொடுப்பாங்க, ரெட்டை மெழுகுவர்த்தியும் கொடுப்பாங்க. அப்புறம் அது போய் சேரும் டபக்குன்னு எடுத்துக்கிட்டு. இந்த விவசாயம்லாம் எப்படி தெரியுங்களா, இது ஒன்றும் சரியில்லை, இதில் ஏதாவது இருக்குதா பாருங்கள், தட்டி பாருங்கன்னோன்னா அதில் இந்த கரும்போட ஒரு விவசாயி இருந்து கண்ணா கிசான்னு ஒன்று கொடுத்தான். சரி இதை குடியான்னு வந்து நான் தான் அதை விவசாயின்னு ஆக்கி கொண்டு போனேன். 6 தேர்தலாக போட்டிக்கிட்டேன், இடைத்தேர்தல் மற்றது இல்லை. படக்குன்னு அதை எடுத்துக்கிட்டு விட்டு மைக்குன்னு ஒரு சின்னத்தை வந்து நான் வேட்பாளர் அறிவிக்கும் போது கூட எனக்கு சின்னம் கிடையாது, கடைசியாக கொடுத்தாங்க. அது மைக்குன்னு கொண்டு போனேன் ஒரு சின்னத்தை. அங்கீகரிக்கப்பட்ட சின்னம் கை, தாமரை, ரெட்டலை, உதயசூரியன் இதெல்லாம் வந்துடுது. எனக்கு 8வது பெட்டியில் இருக்குது என் மைக்கு. அதை மைக்கை தேடினா அதுக்குள்ள கீழே எனக்கிட்ட கொடுத்த மைக்கு இல்லை, கீழே 2 பித்தானை வச்சு அது சீப்பு மாதிரி ஆயிடுச்சு. அதை தேடி 36 லட்சம் பேர் வாக்கு செலுத்தி இந்த மகனை, எளிய மகனை, யாரும் பெரிய வேட்பாளர், இவர் ஐயா பொன்முடி மகன், இவர் ஐயா துரைமுருகன் மகன், இவர் இந்த மகன் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சாதாரண பிள்ளைகளுக்கு வாக்கு செலுத்திருக்காங்கன்னா என் மக்கள் எவ்வளோ மகத்தானவர்கள்னு பாருங்கள். அதனால இது அதிகாரத்துக்கு வரணும்னா எப்படி வரணும்னு இருக்கு. நீங்கள் ஏன் நீங்கள் முருங்கை மரம் இந்த மரத்தை தேடுறீங்க? நான் ஏன் ஆலமரம் அரச மரமாக இருக்கக்கூடாது? கொஞ்சம் மெதுவாக தான் வளர்றேனே, உங்களுக்கு என்ன பிரச்சனை? இருங்க.
சார் திருப்பரங்குன்றம் மலை விவகாரம்.
தம்பி தம்பி தம்பின்னு அழைத்த vijay உங்களை கூட்டணிக்கு அழைத்தா போய் கூட்டணியில 2026 நிக்க வாய்ப்பு இருக்கா?
அதிகாரத்தை கைப்பற்றுறதுக்கு கூட்டணி அமைப்பீங்களா?
என் மேலே உங்களுக்கு அவ்வளவு கோபமும் அவ்வளவு வன்மை எதுக்கு வச்சிருக்கீங்க நீங்கள்? ஏங்க எதை நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த பெரிய பெரிய தலைவர்கள் கூப்பிட்டே நான் போகல, எனக்கு சரி வராது.
சரி.
நான் எடுத்துக்கிட்டு போகிற அரசியலுக்கு சரி வராது.
ஆனா இப்ப திருப்பரங்குன்றம் மலை விவகாரம் கொஞ்சம் கொஞ்சமா அமைதி வரக்கூடிய வேலையில, அமைதியாகக்கூடிய வேலையில மறுபடியும் இப்ப பிரச்சனைகள் ஆரம்பிச்சிருக்குது.
எதுப்பா?
நோட்டீஸ் கொடுக்கறது, நாங்க ஒற்றுமையா இருக்கணும்னு சொல்லி பல்வேறு அமைப்புகள் நோட்டீஸ் கொடுக்க போறது, பாஜக.
இல்லை, நம்ம வந்து நமக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இதில் பல நூறு ஆண்டுகளாக வழிபட்டு வந்த ஒரு வழிபாட்டு தலம் அது. ஒரு நீங்கள் மத நல்லிணக்கணும்னு வச்சுக்கிட்டாலும் சரி, சமூக ஒற்றுமைன்னு வச்சுக்கிட்டாலும் சரி, அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருந்த ஒரு இடம் திருப்பரங்குன்றம். நம்ம அறுபடை வீடுகளில் ஒன்று. பல காலமாக நம்ம வழிபட்டு வர்றோம், எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு பொது கேள்வி இங்கே கொஞ்சம் கேளுங்க, இங்கே வழிபடுகிற இங்கே இருக்கிற இஸ்லாமியர்கள் முதல்ல யாருன்னு பேசி முடிவெடுத்துடணும். அப்போ அது யாருன்னு முதல்ல சொல்லுங்கள். அவ்வளோ பேர் எங்கள் சொந்தக்காரங்க தான், நம்ம சொந்தக்காரன், நம்ம ரத்த உறவுகள் ஒரு வழிபாட்டுக்காக ஒரு மார்க்கத்தை ஏற்று மாறி இருக்கிறாங்க, அந்த கோட்பாட்டை கொள்கையை ஏற்று போகிறாங்க. அதில் இதுவரை என்ன பிரச்சனை வந்திருக்கு? திடீர்னு இப்போ இதை ஒரு பிரச்சனையாக்கி அதனால் இந்த மக்களுக்கு இடையில ஒரு பிளவை பிரிவை ஏற்படுத்தி ஒரு பதட்டத்தை உருவாக்க வேண்டிய அவசியம் இல்லை. அரசு நினச்சிருந்தா அரை நொடியில் அதை தடுத்திருக்கலாம். அரசு திட்டமிட்டு இப்படி ஒரு பிரச்சனையை விரும்பிச்சு அதை விரும்பி உருவாக்குச்சுன்னு நான் குற்றம் சாட்டுறேன். அதை உங்களால் நீங்கள் மறுக்க முடியாது. அரசு பொறுப்பேற்காம என்னை போன்றவர்கள் அறிக்கை கொடுத்து பல அழுத்தங்கள் கொடுத்த பிறகு எல்லாரும் சேர்ந்து மாவட்ட ஆட்சியர் மேலே பழியை போட்டாங்க, காவல்துறை அதிகாரி மேலே போட்டாங்க. அரசு எப்போ தான் பொறுப்பேற்கும்? கள்ளச்சாராயம்னா அரசு பொறுப்பேற்காது, அங்கே இருக்கிற மாவட்ட ஆட்சியர் காவல்துறை அதிகாரியை பணியிட மாற்றம், அவர் தான் அதுக்கு பொறுப்பு. எல்லாத்துக்குமே நீங்கள் பொறுப்பேற்காம அங்கங்கே இருக்கிற அதிகாரிகள் மேலே பொறுப்பு போட்டு பணியிட மாற்றுறதுனால இது எந்த மாதிரியான போக்கு? இது சரியில்லை. அதை விட்டுட்டு நம்ம ஒரு கோட்பாட்டை என் அன்பு மக்கள் ஏற்கணும். உன் மதம் சிறந்தது, நீ வழிபடு, என் மதமும் சிறந்தது, வழிவிடு. இதுதான் இருக்குது, அதான் குரான்லேயே இருக்குது. அதை நம்ம ஏற்றுக்கிட்டு அவரவர் வழிபாட்டை அவரவர் புனிதமாக கருதி போயிடணும். நம்ம எல்லாரும் ஒருதாய் பிள்ளைகள், இந்த நிலத்தின் மக்கள். இங்கே இருக்கிற இஸ்லாமியர் யாருன்னு முதல்ல நீங்கள் உங்களுக்குள்ள கேட்டு பாருங்கள். இப்போ என் தம்பி எங்கடா ஹக்கீம், என் தம்பி ஹக்கீம் இவன். நம்ம அம்மா நான் தான் திருமணம் பண்ணி வச்சேன். எங்கள் அப்பா முஸ்லீமு, எங்கள் அம்மா வந்து வேறு சமயத்தை சார்ந்தவங்க. சரிவாதி சொந்தங்கள் வேறு சமயத்தில் இருக்காங்க, சரிவாதி சொந்தங்கள் இஸ்லாத்தில் இருக்காங்க. என் தலைமையில் தான் திருமணம் நடந்தது. இதை எப்படி எடுத்துக்கிறீங்க? இப்போ எங்கள் அப்பா இளையராஜா நீங்கள் சொல்கிற சோ கால்டு நீங்கள் சொல்கிற வச்சுருக்கீங்க, இந்துன்னே வச்சுக்கிறீங்க. என் தம்பி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இஸ்லாத்தை ஏற்றுட்டான், யுவன் சங்கர். இதை எப்படி எடுத்துக்கிறது? என் அன்பு சகோதரன் ரஹ்மான் வந்து இஸ்லாத்தை ஏற்றார். ஆனால் என் தம்பி ஜி பிரகாஷ் இன்னும் அங்கேயே இருக்கான். இதை எப்படி எடுத்துக்கிறது நாங்கள்?
அவருக்கு விருப்பம் அதை செய்கிறாரு. இது போய் இது போய் இது போய் இது ஒரு இதனாலெல்லாம் நாட்டில் பிரச்சனை, அதனாலலாம் வளர்ச்சி பின்னடைஞ்சிருச்சு, பெரிய இந்த நாட்டில் இருக்க வறுமைக்கே காரணம் இதுதான் பேசிட்டு இருக்கிறது ரொம்ப கொடுமையானது. இது நீங்கள் அவ்வளவு இஸ்லாமிய வெறுப்பு வச்சிருக்க பெருந்தகைகள் உங்ககிட்ட நான் அன்பாக கேட்டுக்கிறேன். india அதிகமாக, கொஞ்சம் இருங்க, india அதிகமாக வருமானம் ஈட்டுற ஏற்றுமதி எது? மாட்டுக்கறி. பிரதமரே சொல்றார், beef export Hindustan is number 1 ஹேன்னு. அந்த மாட்டுக்கறியை எந்த நாட்டுக்கு ஏற்றுமதி செய்யும்? அவ்வளவும் கிறிஸ்தவர் இஸ்லாமிய நாடுகள் தான். அதிகப்படியாக அவர்களுக்கு மாட்டுக்கறியை ஏற்றுமதி செய்து அவர்கள் கொடுக்குற காசை வாங்கிக்கிற நீங்கள் அரபு நாட்டில் போய் நம்முடைய பிரதமர் அவர்கள் இந்து வழிபடுகிற இந்து கோயிலை கட்டி திறந்து பெருமையாக பேசிட்டு வந்தாரா இல்லையா? வந்தாரா இல்லையா சொல்லு, இருக்கா இல்லையா? அவன் நாட்டில், இஸ்லாமிய நாட்டிலேயே இந்து கோயில்களை கட்டி வழிபட அனுமதிச்சார். வரலாறு என்ன சொல்லுது? எங்கள் பாட்டி வேலுநாச்சியாருக்கு ஹைதர் அலி தன் அரண்மனைக்குள்ள தன் மகளாக சேர்த்துக்கிட்டு உன்னுடைய என் பாட்டியினுடைய குலதெய்வம் ராஜராஜேஸ்வரி கோயிலை அரண்மனைக்குள்ள கட்டி நீ வழிபடு மகளேன்னு அனுமதிச்சாருங்கிறதான வரலாறு. ஏன் இந்த இணக்கப்பாடு நமக்கு இல்லை? அதை நம்ம செய்யக்கூடாது. அதுவும் தமிழ் வந்து தமிழ் பேரன்பின் தாய், இந்த வேலையை நம்ம செய்யக்கூடாது. அதை விட்டுணும். அதை தாண்டி நமக்கு நிறைய வேலைகள் இருக்குது. எத்தனையோ ஆண்டுகளாக நேத்தா ஒரு மசூதியை கட்டி இன்னைக்கு போய் கந்திரியாக்க போனாங்கன்னா அது என்ன இப்படி நடக்குதுன்னு சொல்லலாம். பல நூறு ஆண்டுகளாக இருக்குது. அனுமதித்த மக்கள் நம்ம திடீர்னு அதை எடுத்துக்கிட்டு இதுக்குள்ளே போய் பிரச்சனையை பண்ணிகிட்டு இருக்கிறது அது நல்லா இல்லைன்னு நான் நினைக்கிறேன். வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
சார், சார், இப்போ வந்து ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க வந்துட்டு இப்போ ஸ்கூல்ல வந்து நிறைய பிள்ளைங்க வந்து பாலியல் ரீதியா வந்து பாதிக்கப்படுறாங்க.
சார், மீனாட்சி அம்மன் கோயில்ல உங்க வீட்டுல.
இது கல்வித்துறை அமைச்சர் வந்து பதவி விலகணும்னு சொல்லி annamalai சொல்லியிருக்கிறாரு. அது நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, இந்த கடந்த காலங்களில் இல்லாத ஒரு செய்தியாக இது அடிக்கடி வர்றதை நீங்கள் பார்க்குறீங்க. சில செய்திகள் வெளியில் வருது. பெரும்பாலான இந்த செய்திகள் மறைக்கப்படுது. அப்படியே வந்தாலும் உடனடியாக அதை திசை திருப்பி மூடி மறைக்கப்படுது. பள்ளிகளுக்கு கல்லூரிகளுக்கே நம்ம பிள்ளைகள் பாதுகாப்பாக சென்று படிக்க முடியல. அதுவும் பயிற்றுவிக்கிற ஆசிரியர் பெருமக்களாலேயே அந்த தொல்லை நிகழுது அப்படின்னா இது ரொம்ப பேராபத்தான கொடும்போக்கு. இதை தொடக்கத்திலே கண்டிக்கலைன்னா ரொம்ப கஷ்டமாயிரும். அது காரணம் உங்களுக்கு நிறைந்த போதை வந்துடுச்சு. இது வெறும் திரவம் அது மட்டும் இல்லாமல் இந்த கஞ்சாவின் கொக்கைன், இந்த ஸ்டாம்ப் வடிவத்தில் அஞ்சல் தலை வடிவத்தில் இருக்கிற மாத்திரைகள் இதெல்லாம் வந்துட்டது ஒரு காரணம். அதுபோக கல்வி அறிவையும் அறத்தையும் போதிக்கிற ஒழுக்கத்தையும் போதிக்கிறதுன்னு இல்லாமல் போதிக்கிற இடத்துலையே நமக்கு பெரும் பாதிக்கிற இடமா மாறிடுச்சு. அதை அரசு கவனத்தில் எடுத்து செய்யணும்.